கிரியைகளை நினை, நான் உங்களை மறக்கவில்லை, நீங்கள் தான் என்னை மறந்தீர்கள். ஆனாலும் வசனம் இருபத்தி ரெண்டில் என்னிடத்தில் திரும்புங்கள் என்றும் நான் உருவாக்கின என் ஜனங்களாகிய உங்களை நான் மறந்துவிடவில்லை, இஸ்ரவேலே நீங்கள் என்னால் மறக்கப்படுவதும் இல்லை என்று அவர்கள் மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் நம்மை நினைத்து ஆசீர்வதித்த தேவனை நாம் அநேக நேரங்களில் மறந்து போகிறோம். அதேபோல் பல போராட்டமான சூழ்நிலைகளைக் கண்டு தேவன் என்னை மறந்துவிட்டார் என நினைத்து புலம்புகிறோம். தேவனை கேள்வி கேட்கிறோம். ஆனால் நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், யார் மறந்தாலும் நீங்களே மறந்தாலும் ரட்சிக்கப்பட்ட தேவஜனமே, தேவன் உன்னை ஒருபோதும் மறப்பதே இல்லை. இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். உங்களை உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கும் நினைக்க வேண்டியவர்கள் மறந்திருக்கலாம். என்றும் மறவாத தேவன் மனம் திரும்பி அவரிடத்தில் வந்தால் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து மகிழ பண்ணுவார். உங்களை நினைத்து ஆசீர்வதிப்பார். சிலுவையிலும் நம்